வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்தன்மை வணக்கம். பதிவாக சப்ஸ்கிரைப் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் சார் ஜெய பட்டன் சப்போர்ட்டு ஒரு Annamalai சேனல். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இவன் எங்கே பார்த்தாலும் கள்ளச்சாராயம். ஏன்னா ஏற்கனவே டாஸ்மாக் கேட்க வேண்டாம். இப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி நாற்பத்தி மூணாயிரம் கோடி ஆகுங்க. அந்த மந்திரி ராஜினாமா சொல்லபடி சொன்னார். செவடங்காதில் ஒன்று சங்கு தான். இப்போ என்னமோ அதிசயமாக எதிர்கட்சியாக இருக்கணும் காமிக்கணுன்ட்டு எடப்பாடி எல்லாம் போய் உள்ள அங்கே போய் சட்டசபையில் கூட்டத்தொடரில் இது பண்ணும்போது குண்டுக்கிட்ட வெளியில் தூக்கி போட்டாங்க. நான் எங்கேயும் ஓடி ஒளிய மாட்டேன் அப்படி இப்படிங்கிற ஸ்டாலின். நீங்கள் எச் ராஜா இது மாதிரி போராட்டம் பண்ணும்போது இன்றைக்கி இருபத்தி ரெண்டாந்தேதி இருபத்தி ரெண்டாந்தேதி பாஜக மாநில தலைவியை போராட்டம் பண்ணதில் குண்டு கட்டை தூக்குறாங்க, பிஜேபி போராட்டம் பண்ணுறவங்களையும் தூக்குறாங்க. ஸோ அவரே சொன்னார், அராஜக ஆட்சி, மக்கள் விரோத தீய சக்தி அப்படின்னு. ஸோ எதை பற்றியும் கவலை இல்லை. இதே கனிமொழி ப பழனிசாமி இருக்கும்போது இளம் விதவைகள்லாம் ஆறாங்கன்னு உங்கள் அண்ணன் என்ன, அது எச் ராஜா நீ சொன்னார், உங்கள் அண்ணன் நடத்துறது இப்போ நாற்பத்தஞ்சு பேர் இறந்துட்டாங்க, ஐம்பது ஐம்பத்தி மூணு பேர் போயிட்டாங்களே, போன வருஷம் இருபத்தி ரெண்டு பேர். போன வருஷம் நடக்கும்போதே அதை நிப்பாட்டி இருக்கணும்ல, நிப்பாட்டல. அதே மா பக்கத்து மாவட்டத்தில் நடக்குது, அந்த மாதிரி நடக்குது. ஸோ இது மாதிரி ஏழைகள்லாம் வந்து இந்த டாஸ்மாக் விலை ஏற்றுறதுனால இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா மினிமம் கிடைக்கிறவங்க போய் இந்த மாதிரி குடிக்க இந்த கள்ளச்சாராயம் அது வந்து அந்த மெத்தனால் அந்த அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மாற்று மருந்து கூடி கவர்மெண்ட் மருத்துவமனையில் இப்போ இல்லை சரியா. அதெல்லாம் எல்லாம் கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சட்டசபையில் பேசுகிற அப்படி முதல்வர் மருத்துவம் கொடுக்குறோம். ஆனால் இப்போ போடுறோம் இந்த மாதிரி இருக்குது மாற்று மருத்துவெல்லாம் எத்தனாளுக்கு மெத்தனால் அந்த மாதிரிலாம் ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. ஸோ இது வந்து சானிடைஸ்லாம் அந்த இந்த டைமில் குடித்தாங்க, கொரோனா டைமில் சானிடைஸ் குடிக்கிறாங்க. போதைக்கு அடிமை. அதாவது கருணாநிதி அவ்வளோ சொல்லியுமே ராஜா சொல்லியுமே மதுவிலக்கு அமல்படுத்தி சாராயத்தை கொண்டு ஒரு படிக்கு மேலே மகனும் பேரனும் போயாச்சு. மகன் ஸ்டாலின் வந்து இந்த சாராயத்தை இது பண்ணுறது இல்லாமல் அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுற வீட்டில் ஸ்டாலின் படம் இருக்குது, இப்படி இருக்குது. அப்புறம் இந்த இவர் தெரியுமில்ல உங்களுக்கு, இந்த ஜாபர் சாதிக் மித்து லெவல் மித்து லெவலுக்கு போயிட்டு அப்படி பேரன் உதயநிதி. ஸோ இதுதான் இப்படி தான் பண்ணுவாங்க, வேறு ஒன்றும் மக்கள் எதிராக்க முடியும். ஆனால் எதிர்கட்சி சரியானலாம் வந்துட்டு இருக்கு. கேட்டால் நாங்கள் எல்லாம் பண்ணதுனால தான் வரோம்பாங்க. இப்போ இவங்க சரியில்லை எதிர்கட்சி. எதிர்கட்சி அது குறிப்பாக எடப்பாடி வந்தப்புறம் அவங்க வேண்டாம் இவங்க வேண்டாம்னு யார் இதை வேணும்? எல்லாம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். இதெல்லாம் இல்லாமல் இருபத்தாறு ஜெயிக்க முடியுமா? இனி விஜய் வேறு வர அப்படி. ஸோ அதிமுக முடிஞ்சது. இப்போ திமுகவை ஒன்றா வேறு லெவலில் மோடி கையில் எடுக்கணும். அவர் சொன்னதை எப்படி காஷ்மீர் நிறைவேற்றும் அந்த மாதிரி பண்ணால் தான் வேலையாகும்.
இல்லைன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த மாதிரி வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். அதில் குறிப்பாக அங்கே மோகன்ராஜ்னு ஒரு இது இருந்தார். அவர் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பியாக இருந்த மோகன்ராஜ், அவருக்கு இது எங்கே போகும்னு தெரியும். இருபத்தி மூணுலேயே எட்டு மாதத்துக்கு முன்னாடியே கள்ளக்குறிச்சி மாவட்டம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்லாம் விற்பனை கட்டுப்படுத்தல் உறுதியாக இருந்தார். அவர் கொஞ்சம் கரெக்டாக இருந்து வந்திருக்காரு. அப்போ இது யார் அங்கே யார் இருக்கா? அந்த மாவட்டங்களில் வந்து பொன்முடி, திருவண்ணா இது வேவா வேலுதான் கோலாச்சாரனால அவங்க கீழே உள்ளவங்க எல்லாம் சம்பாதிக்கும் போது ஏதோ சம்பாதிச்சு விட்டா விட்டுருக்கலாம். இந்த மாதிரி தான் நடந்திருக்கணும். பல இடம் கள்ளச்சாராயம் காய்ச்சது கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு பலர் கைது செய்யப்பட்டனர். ஒரே நாளில் மாவட்ட மதுவிலக்கு அமல் பிரிவில் பணி செய்த இருபத்தஞ்சி காவல் இடமாற்றம் செய்தாங்கன்றாங்க. அப்போ அப்படி தீவிரம் இருந்தவரை யாரோ மிரட்டியிருக்காங்க. அவர் எட்டு மாதம் முன்னாடி ஓய்வு பெற்று போயிட்டார். ஸோ கரெக்டாக இருக்கிறவங்க வேலை பார்க்க முடியாது அர்த்தம். இப்போ இதே ஒரு அஞ்சு பேர் இறக்கும்போது கலெக்டரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. வேறு வேறு காரணம் ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறாரு. இன்றைக்கி ஐம்பத்தி மூணு ஆகி போச்சு. கலெக்டரும் அவங்களையும் மாற்றினா மட்டும் ஆகுமா? நியாயமாக பார்த்தா அந்த கன்சர்ன் மினிஸ்ட்ரி ஆட்சி விட்டு இது பதவியிலேருந்து இறக்கணும். இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலை சொன்ன மாதிரி ஸ்டாலின் பதவி விலகணும் முதல்வர்லேருந்து. தார்மீக பொறுப்பு ஏற்கணும். இருப்பாங்களா? ஏற்பாங்களா? ம். ஸோ அது மாதிரி இருக்கும்போது அவர் அழுத்தம் காரணமாக விருப்ப ஓய்வு பெற்றார் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையில் கொடுத்துருந்தாங்க. அதைத்தான் சொல்கிறாரு. ஸோ முக்கிய புள்ளி மிரட்டினாங்கன்னா அந்த காவல்துறை தலைமையும் இதனை கண்டுகொள்ளவில்லை என்பதால் விரு வழின்னு உறுப்பு விருப்ப ஓய்வு பெற்றார். அப்போ உண்மையிலேயே முதலமைச்சர் அக்கறை இருந்தால், பொதுமை மக்கள் மீது அக்கறை இருக்கும்னா போன தடவை தடுத்துருக்கோம். இருபத்தி ரெண்டு பேர் போகும்போது தடுக்கல. சரி, உயர்ந்த குடும்பம் இன்றைக்கி உண்மையான வருத்தம் இருக்குமேனா கள்ளக்குறிச்சி மாவட்டம் முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் மோகன்ராஜ் அவர்களை மிரட்டிய திமுக முக்கிய புள்ளி யார் என்பதை இதனை அறிந்து நடவடிக்கை எடுக்காமல் கண்டுகொள்ளாமல் இருந்த காவல்துறை அதிகாரி யார்? ரெண்டு பேரையும் பார்க்கணும். அதில் இல்லையேல் எல்லாம் தெரிந்தும் தன் கட்சியினை காப்பாற்ற பொதுமக்கள் பலி கொடுத்த முதலமைச்சர் என்பதை தான் முடிவு எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி தான் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி அதாவது யாரோ சம்பாதிக்கிறான், யாராவது பேசினா உள்ளதுக்கு. அப்போ இவருக்கு வந்து ஏஜராஜ் சொல்கிற மாதிரி அதை பொறுத்துக்க முடியல. அவன் இல்லீகலாக சம்பாதிக்கிறான், அதுக்கு அக்செப்ட் பண்ண மாதிரி தானே ஆகுது. அதுதான் ஏஜராஜ் சொல்கிறார். இதெல்லாம் முடிவு பண்ணால் விழிப்புணர்வு, விழிப்புணர்வு இருந்தும் பிரச்சனை, எதிர்கட்சி சரியில்லை, கூட்டம் நிற்கிறது இல்லை, அப்புறம் என்ன பண்ணுறது? சுமார் ஐம்பது உயிர் பறிபோனதுக்கு பொறுப்பேற்று மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சரை உடனே பதவி நீக்கம் செய்ய வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் மக்களுக்கான முதலமைச்சர் அல்ல திமுக மட்டுமா? ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதில் எதுவும் நடக்க போகிறதில்ல. செவடங்காய ஒரு சங்கு தான். முதல்ல அந்த மாதிரி இடத்துல அடிக்கடி மாற்றிட்டே இருக்கணும். நேர்மையான ஆளை போடணும். சம்பாதிக்கணும் போது மந்திரி எது சொல்கிறானோ அந்த ஆளை தான் போடுவாங்க. அவர் பாரு எட்டு மாதம் முன்னாடியே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். அவருக்கு சப்போர்ட் இல்லை, கூண்டுரன் மிரட்டியிருக்காங்க போல். ஸோ விழுப்புரம் கள்ளக்குறிச்சியில் இது சார்ந்து தான் இருக்குது. போன தடவை நடந்திருக்கு, இந்த தடவை நடந்திருக்கு. இனி அடுத்த தடவை நடக்காமல் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி, ஜெய்.